மௌனம் கனமானது. மௌனம் நீ பிரயோகப்படுத்தும் போது மட்டும் மனதை ரணப்படுத்தும் கனமான ஆயுதமாகிறது. கோபத்தின் விளிம்பில் நீயோ கொந்தளித்து கொண்டிருக்க, நின்னை சமாதானப்படுத்த எண்ணுகையிலெல்லாம் தொண்டை குழியிலிருந்து வெளியேறிட மறுக்கும் வார்த்தைகளை விழுங்கி விழுங்கியே கனத்து கிடக்கிறது மனம். நின் மௌனத்தின் மொழியறியவியலாமல் தவித்து மௌனச் சிறையிட்டுக் கொள்கிறது இதயம். சுதந்திரமாய் சுற்றித் திரியும் காற்றும் நின் மௌனத்தணல் பட்டதில் சுக்கு நூறாய் சிதறி சுமையெனவே உள்நுழைகிறது என்னுள். இதோ வெட்ட வெளியில் தூக்கி எறியப்பட்ட பட்ட மரமெனவே துடித்துடித்து அழுகிறதென் உணர்வுகள் நின் மௌனம் கண்டு. வார்த்தை கடலும் வற்றி போய் வசமிழக்கிறது என்னில். ஆம், சப்தத்தை விட கனமானது நின் மௌனம். சப்தத்தை விட கனமானது நின் மௌனம். கவிதை ஆக்கமும் வாசிப்பும் கவிஞர் சசிகலா திருமால். இது உங்கள் அபிமான yazh isaiyal channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.